போடி. யோ, நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க எப்படி வந்து கழுகு வந்து கொத்து.
கொத்தே.
ஆமா, இங்க பாருங்க எவ்வளவு கழுகு கொத்துன்னு சொல்லிட்டு. போங்க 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 வாங்க வாங்க.
ಜಾಸ್ತಿ ಹೇಳಿ.
மக்களே, ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபாய்க்கு வந்து போகுது. ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்க MEENAVA PONNU SUBI. மக்களே, தமிழ்நாட்டில் நான் ஃபிஷிங் முடிய விட்டு பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போ நம்ம இருக்குது கர்நாடகா உடுப்பியில் இருக்கோம். ஸோ குண்டபுரால இருக்கோம். சரியான பார்த்தீங்கன்னா இப்போ மடி போய் பேச்சால அள்ளிட்டு வந்துட்டாங்க. எத்தனை டன் கணக்கு இருக்கும். ஸோ வாங்க, நான் இப்போ வந்து கீழே இறங்க போறேன். யார் எதுவுமே தெரியாத என் பாட்டுக்கு இறங்க போறேன். அடிச்சாலும் வெளியில பார்த்துக்கோங்க.
ಏ
ஓ, ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேச்சால தான். எப்படி ஒரு எத்தனை வட்டா, நூறு வட்டா வந்துடும்.
கூட தான் இருக்கும்.
கூட தான் போகும்.
इधर किधर जाने थे?
Any Tamil
ಹಿಂಗ್ಯಾತೆ YouTube.
हाँ,
Tamilians here?
ಹಾ,
यूट्यूब
No?
No no ಅಲ್ಲ, ಆಚೆಗೋರಿ ಹದಿನೆಂಟು ಅಡಿ ಇತ್ತು.
ಆಚೆಗೋರ ನೋ ಆಚೆಗೋರ ಆಚೆಗೋರ ನೋ.
ನೋ ಆಚೆಗೋರ್ ನೋ ಎಡಿ ಉಂಡು ನಾಳೆ ಉಳ್ಕ ಬರ್ನೆ.
ಆಳು ಆಳುಂಡು ಆಳು ಆಳು ಆಳುಂಡು.
अभी ये वाला का पास एक बोट है क्रॉस है, अभी प्रॉब्लम नहीं।
ಓಟೆ.
ಏ ಇಲ್ರಿ, ಏ
ಓಯ್ ನೆಗೆ ಹೇಳಿ, ಓಯ್ ಸ್ಮೈಲ್ ಮಾಡಿ,
ಆನ್ಸರ್ ಅಥವಾ ಆನ್ಸರ್.
ಸ್ಮೈಲ್ ಸ್ಮೈಲ್. ಬೆಲೆ ಜಾಸ್ತಿ ಹೇಳಿ.
மக்களே, ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபாய்க்கு வந்து போகுது பேச்சால. ஸோ நம்ம ஊர்ல என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஐஸ் அடிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டுக்கு போக போகுதுன்னு சொல்றாங்க. கேரளா மார்க்கெட். அவங்க ஐஸ் அவங்க ஐஸ் ஐஸ் அடிக்கிறாங்க.
वहाँ साइड தான்.
நான் நினைச்சேன் வந்தோடனே நம்ம கூடையில தான் அள்ளி வெளியே எடுத்துருவோம்னு நினைச்சேன். பட் அது முடியல. அவங்க வந்து ஐஸ் அடிச்சு
ಮೀನು ಹಿಡ್ಕೊಂಡು ಮೊದ್ಲಾಡಿದ.
எடுக்கிறாங்க. ஐஸ் அடிச்சு ப- ப- இப்போ பக்குவப்படுத்துறாங்க. ஃபிஷிங் டைம் ஃபிஷஸ்
ನೂರು ಬಾಕ್ಸ್ ಅಲ್ಲ,
நூறு box. One box
thirty kilo, thirty five kilo.
thirty five kilo. So மக்களே, ஒரு பாக்ஸ் வந்து முப்பத்தஞ்சு கிலோ வரும்னு சொல்றாங்க. இந்த இவ்வளோ மீன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு பாக்ஸ் வரும்னு சொல்றாங்க. ஸோ செம்ம ரேட்டு, நல்ல ஸ்டாக் பண்ணி தான் இருக்கு.
ಚಕ್ಕನೆ ಹಚ್ಕಲ್.
ಏ ಉದಾ ಫುಲ್ ಗಾಲ್ ಮುಡ ಯಾಕಂದ್ರೆ ಉದಾ ಗಾಲ್ ಮುಡ್ರಿ.
இதுல பாத்தீங்கன்னா பேச்சால
ம்.
ಫುಲ್ ಎಲ್ಲ ನೀರು ಹಾಕ ಕಡೆ ಮತ್ತೆ ಅದ್ರ ಮೇಲೆ ಸ್ವಲ್ಪ ನೀರು ಹಾಕ.
மட்டும் தனியா வரல, நம்ம வந்து ஊசி மீனுன்னு சொல்லுவோம்ல,
ಮೊರಳು.
முரலுன்னு சொல்லுவோம், ஊசி மீன் முரலுன்னு சொல்லுவோம், அந்த மீன் வந்துருக்குது.
ಊಟ ಕೊಡಾಕತ್ತು ಆಯ್ತು.
ಸಿಬಿ.
ಕೋಲ್ಡ್ ಗಾಲ್ ನಾ
ಎಡ್ ಆನ್ ಮಂಡೆ.
அதுக்கப்புறம் நமக்கு சாலை மட்டும் தனியா வரல, இது வந்து ஊசி மீன் நம்ம முரலுன்னு சொல்லுவோம், அதுவும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இறாலு, குட்டி குட்டி இறாலு அதுவும் வந்துருக்குது.
चार पाँच बट्टा नहीं दारमा में जुट तो मिर्च करता है ದುಡ್ಡು.
மக்களே ஐஸ் அடிச்சுட்டு பாத்தீங்கன்னா இப்போ அள்ள ஆரம்பிச்சிட்டாங்க.
ಅವಳ ಹಿಡಿದು.
ಪಂಡಿ ಪಂಡಿ ಪಟ್ಟಿ
தண்ணியை பாருங்க, ரத்த கலர்ல இருக்கு. இந்த ஒரு இது மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு குடுக்கிட்ட அள்ளிட்டாங்க. இன்னும் கீழே ஆழமா போயிட்டே தான் இருக்கு.
ಬಸ್.
ம்
ಅವಳು ಫೋನ್ ಅವಳು ಫೋನ್ ಅಡಿ ಅದು ಅನ್ನ.
யா ஓகே. ஓ யா ஐசா ஐசா ஐசா.
ಆರು ಕಿಲೋಮೀಟರ್ ಉಂಟಾ?
வணக்கம் வணக்கம். ஸோ நல்லா அக்கா நல்லா பேசுறாங்க, என் பேர் வாங்கிட்டாங்க. ஸோ மக்களே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கூட கிட்ட இப்பவே வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மீன் கழுகெல்லாம் வந்து அவங்க கூட வச்சிருக்காங்க, அதுக்கு மேலே வந்து கொத்திட்டு போகுது. அதுக்கு அதை வரட்டுறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த கம்பு குச்சியை வந்து கையில வச்சு மீனையும் பிடிச்சிட்டு ஒத்த கையில வந்து குச்சை வச்சு அந்த மீன் அந்த இதை ஆடிட்டே போறாங்க, கழுகு கொத்தாம இருக்கிறதுக்காண்டி. கூட ஸோ எவ்வளோ மீன் பாருங்க.
ஓடு தங்காச்சி.
போடி யோ, நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க எப்படி வந்து கழுகு வந்து கொத்து. ஆமா இங்க பாருங்க எவ்வளோ கழுகு கொத்துன்னு சொல்லிட்டு. போங்க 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 வாங்க வாங்க.
ಆಮೇಲೆ ಟಿವಿ ತತ್ತಗ ಅಜ್ಜಿ ಬೈ ಗೋ
இப்போ எங்க கொண்டு போறாங்கன்னு பார்த்துடலாம்.
ಆಮ್ಗೆ ಟಿವಿ ತತ್ತ ಅಜ್ಜಿ.
ஆ என்ன கேட்காங்க?
ಟಿವಿ ತತ್ತವಾಗೆಲ್ಲ ಅಜ್ಜಿ.
மீனவ பொண்ணு சுபி.
மீனவ சுண்ண பொண்ணு, மீனவ பொண்ணு.
டேய் எவ்வளோ கழுகு பாருங்களேன். ஆ ஸோ எடை போட்டு தான் வந்து இது பண்ணுறாங்க. இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ வந்தோடனே கொடுத்துட்றாங்க. அகைன் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் அடித்து அங்கே வண்டியில் ஏற்றிடுறாங்க. அதானே மேட்ரு. ஏ கழுக பாருங்களேன். ஐயோ, நம்ம ஊர்லாம் இப்படிலாம் வந்துச்சுன்னா நம்ம ஊர்லாம் இப்படிலாம் வராது பார்த்தியா? இங்கே சரியான கழுகா இருக்குது. எவ்வளோ கழுகு பாருங்களேன். ஸோ மக்களே நம்ம பார்த்த அந்த ஒரு போட்டு மீனையும் பார்த்தீங்கன்னா இதில் வச்சுட்டு ஐஸ் அதுக்கப்புறம் வண்டியில் வந்து ஏற்றிடுறாங்க. இதான் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். நிறையவே வந்து நிறைய என்ன சொல்கிறது அட்வென்ச்சர் மாதிரி இருக்குது. புது புது மனுஷங்கள், புது புது லாங்குவேஜோட மனுஷங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எல்லாரும் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க மீனவ பொண்ணு சுபி சேனலை உங்க வீட்டு பிள்ளை நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருக்கீங்க.